Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote, buymote online happy shopping, buymote e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, இந்த தப்பை செய்தால் பணம் ரொம்ப குவியும். பணத்தை எண்றதுக்கு மிஷின் கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு பிஸ்னஸ், வியாபாரம், தொழில் பண்ணுறோம். தொழிலில் எதிர்பார்க்காத விதமாக கடன் ஆகிடுது. கடன்காரன் ஃபோன் பண்ணால் மனைவியை எடுக்க சொல்கிறது, மகளை எடுக்க சொல்கிறது, மருமகளை எடுக்க சொல்கிறது. இந்த தப்பை செய்யவே கூடாது. நமக்கு எப்படி கடன் வாங்கினா பிரச்சனையோ, கடன் கொடுத்தவங்களுக்கும் பிரச்சனை இருக்கும். பேங்க்கில் வாங்கியிருக்கலாம், வெளியே வாங்கியிருக்கலாம். நம்ம சொல்கிறத வச்சு தான் அவங்க கமிட்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்காக அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க கடன் கொடுத்தவங்கனால கொஞ்சம் அதிகமாக பேசுவாங்க. அதை வந்து வாங்கினவங்க வந்து அதை கரெக்டாக பேசலாம். மனைவியோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ பேசும்போது அவங்க எதனா ஆசை பேசிட்டா இவங்க தாங்க மாட்டாங்க. அதனால் பாதிக்கப்படுறது நம்ம வீட்டு குழந்தைகள் தான். அதனால் இந்த வேலையை பண்ணக்கூடாது. இப்போ ட்ரெயினுக்கு போகிறோம், பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். அங்கே ஆம்பளை கியூவு, பொம்பளை கியூவு அப்படின்னு இருக்கும். அதில் வந்து லேடிஸை போய் நிற்க வச்சு சீக்கிரம் டிக்கெட்டை வாங்கின்னு வந்துரு அப்படின்னு பொண்டாட்டியை, பிள்ளைய, மருமகளை, பெண் பிள்ளைங்களை அங்கேயும் நம்ம இந்த தவறை பண்ணக்கூடாது. அடுத்தது, நம்ம எது சொன்னாலும் அது நடக்காது, இது முடியாது, அது வரவே வராது, அது அப்படியே போயிடும், இப்படி சொல்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க நம்ம சில விஷயம் வந்து பிரச்சனைக்கு தீர்வு தான் காணணும், தீர்வுக்கு பிரச்சனையை பண்ணக்கூடாது. அதனால் இது மாதிரி ஆளுங்களாண்டந்து நம்ம தள்ளி நிற்கணும். எதனா முக்கியமாக பேசணுமா, தேவையானதை பேசிட்டு, ஏன்னா அவங்க எடுத்ததுமே நெகட்டிவ் பேச ஆரம்பிப்பாங்க. அவங்களாண்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது, திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போகிறோம். 14 கிலோமீட்டர் நடக்கிறோம். போகிற வழியெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸு, பன்னீர் சோடா, கரும்பு ஜூஸு எல்லாம் குடித்து குடித்து தொண்டை வலி, கண் வலி, காது வலி, ஜுரம், இவ்வளவும் நடந்து வீட்டுக்கு வந்தால் படுத்துடலான்னு தோணும். அப்புறம் எதனா மருந்து குடித்தா தூக்கம் வந்துடும். அப்போது ஃபோன் வரும், இந்த ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருப்போம், இந்த வந்து பேமெண்ட்டை வாங்கிக்கின்னு போங்க அப்படின்வாங்க. அப்போ நம்ம வந்து கண் வலி, காது வலி, மூக்கு வலி, தூக்கம், 14 கிலோமீட்டர் நடந்தோமே அப்படிலாம் நினைக்காம அந்த பணத்தை போய் வாங்கிறதுக்கு போய் பணத்தை வாங்கிடணும் நம்ம. இந்த தப்பை நம்ம செஞ்சால் ரொம்ப நம்மக்கிட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி நேரத்தில் நம்ம தப்பு பண்ணலாம், அது தப்பே கிடையாது. நமக்கு ஆயிரம் உடம்பு சரியில்லைனாலும் நம்ம இவ்வளோ நாள் உழைச்ச பணம் வருதுன்னா அன்னைக்கு நமக்கு நடக்க முடியல, ஜுரம், வாந்தி, பேதி என்ன இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் பொறுத்துக்கின்னு நம்ம போய் அந்த பணத்தை வாங்கி வந்து டெபாசிட் நம்ம வீட்டில் கொடுக்குறோம்னா இது ரொம்ப தப்பு தான் இது. ஆனால் இந்த தவறை நம்ம செய்யலாம். நமக்கு ஆரோக்கியம்தான் ரொம்ப முக்கியம். இருந்தாலும் நமக்கு வர வேண்டிய பணம் வரும்போது அந்த நேரத்தில் ஆரோக்கியத்தை விட பணம் முக்கியம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.